ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SAMCO Entertainment channel. நாம் இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நடந்த I P L twenty twenty five match number பத்தொம்போது ஹைதராபாத்தில் ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் ஜிடி வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்சுக்கு இன்னைக்கு நடந்தது. அந்த மேட்சை பற்றி தான் விலாவரியாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, G T versus S R H match Rajiv Gandhi international stadium ஹைதராபாத்தில் கரெக்டாக ஏழரை மணிக்கு தொடங்கிச்சு. டாஸை வின் பண்ண ஜிடி கேப்டன் சுப்மன் கில் ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணார். அவர் ஃபீல்டிங் தேர்வு பண்ண காரணத்தினால வேற வழியே இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் டீம் பேட்டிங் பண்ண வேண்டியது நிலைமைக்கு, வேற வழி இல்லை, நிலைமைக்கு ஆச்சு. பேட்டிங்க்கு சும்மா கெத்தாக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வந்தாங்க. இவங்க எப்பவுமே ஓப்பனிங்கில் பட்டையை கிளப்புவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. ஃபார்மில் இருக்காங்களா என்னன்னே தெரில. வந்தால் அந்த சுற்று சுற்றுறாங்க, சுற்றிட்டு கிளம்பினே இருக்காங்க. ஆமாங்க, என்னடா இவன் இப்படி சொல்கிறாங்க பார்க்குறீங்க. டிராவிஸ் ஹெட்டு நம்பியிருந்த எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு அவர் ஒரு ஏமாற்றத்தை தந்துட்டார். ஏன்னா வெறும் எட்டே ரெண்டு தான், எட்டே ரெண்டு அடிச்சுட்டு சிராஜ் கையில் விக்கெட்டை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருந்தார். அதுட்டு சரி, அடுத்தது அபிஷேக் சர்மா இருக்காரு. அவரு சும்மா பட்டையை கிளப்புவார், சிக்ஸு ஃபோருன்னு அடிப்பாருன்னு பார்த்தா அவரும் சிராஜ் கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு வெறும் பதினெட்டு ரன்னுக்கு ஆட்டத்தை இழந்து கிளம்பி விட்டு நடை கட்டி விட்டார். அடுத்தது சம்ப இஷான் கிஷன் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பயங்கரமா இன்டென்ட் காட்டினாரு. இந்த மேட்ச்ல சும்மா பொழந்து கட்டுவாருன்னு பார்த்தா அவரும் பதினேழு ரன்னுக்கு அவுட் ஆகி பாவமாக சென்று விட்டார். சரி, நம்ம கிளாசன் இருக்கார், சும்மா கிளாஸா மாசா ஆடுவாருன்னு பார்த்தா கிளாசனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஜோடி சேர்ந்து கொஞ்சம் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு முப்பத்தோரு ரன் அடிச்சாரு. கிளாசன் இருபத்தோரு ரன்னு, ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் ஃபோருன்னு கிளப்புனாரு. கொஞ்சம் பயத்தை காட்டினாரு ஜிடி அணிக்கு. அப்புறம் அவங்க பொட்டலம் கட்டி கிளாசனையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் நாலு விக்கெட் எடுத்து நச்சு நச்சுன்னு நறுக்குன்னு சும்மா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நல்லா பெரிய பெரிய விக்கெட்டை எடுத்து ஸ்கோர் போர்டில் ஸ்கோரே ஏறாத அளவுக்கு சிராஜ் பயங்கரமாக சம்பவம் பண்ணிட்டாரு. நாலு விக்கெட் எடுத்தார். நாலு ஓவருக்கு வெறும் பதினேழே ரன்னு தான் கொடுத்தாரு. அடுத்தது சாய் கிஷோர் ரெண்டு விக்கெட்டும், பிரசித் கிருஷ்ணா ரெண்டு விக்கெட்டும், ஜிடிக்கு சார்பாக மொத்தம் எட்டு விக்கெட் எடுத்து பயங்கரமாக பவுலிங் போட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னு எடுத்து எட்டு விக்கெட்டுக்கு இருபது ஓவரில் எஸ்ஆர்ஹெச் டீம் ஜிடிக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் எடுத்தால் வின்னுன்னு இலக்கை நிர்ணயிச்சாங்க. அந்த இலக்கோட களமிறங்கிய ஜிடி அணியினர் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சாய் சுதர்சன் வந்தார். அவரை முகமது சமி பொட்டலம் கட்டி வெறும் அஞ்சு ரன்னுக்கு கிளப்பி விட்டார். அடுத்து சுப்மன் கில்லும் ஜாஸ் பட்லரும் விளையாடிருந்தாங்க. ஜாஸ் பட்லரை மூணே ரெண்டில் டக் அவுட் ஆகி கிளப்பி விட்டாங்க.
அடுத்தது வந்தார் பாருங்க வாஷிங்டன் சுந்தர், நம்ம வீட்டு தமிழ்நாட்டு பிள்ளை. அவர் அடிச்சார் பாருங்க சும்மா சிக்ஸு ஃபோர்னு கிளப்பு கிளப்புன்னு கிளப்புனார். அஞ்சு ஃபோர் ரெண்டு சிக்ஸு, நாற்பத்தி ஒம்பது ரன்னு இருபத்தி ஒம்போதே பாலில் சும்மா ஆஃப் செஞ்சுரி அடிப்பாருன்ற நிலைமையில கேட்சை கொடுத்துட்டு பாவமாக போயிட்டார். பாவங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பார். ஸோ பரவாயில்ல, நல்லா சூப்பராக விளையாடினார். நாற்பத்தொம்பது ரன் எடுத்தார் இருபத்தொம்போது பாலில். நல்லா சீக்கிரமாக வின் பண்ணுறதுக்கு அவரும் ஒரு காரணம். அடுத்தது சுப்மன் கில் அறுபது ரன் நாற்பத்தி ரெண்டு பாலில் கேப்டனாக நின்று விளையாடினார். ஒம்பது ஃபோரு சிக்ஸ் எதுவும் கிடையாது, அறுபது ரன் அடித்தார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்னு பதினாறு புள்ளி நாலு ஓவர்லேயே நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து அபாரமாக வெற்றி பெற்றுவிட்டார்கள் ஜிடி அணியினர். சுப்மன் கில்லும் பயங்கரமாக பவுலிங்கை டெக்னிக்காக யூஸ் பண்ணி பவுலிங் போட்டு எல்லாரையும் விக்கெட் எடுக்க வச்சார். சிராஜ் தான் இன்னைக்கு star. Four wicket four over பதினேழே ரன்னில். ஆமாங்க, நம்ம கடப்பார அணி, கடப்பார பேட்டிங் லைனப், கடப்பார பேட்டிங் லைனப் தாங்க. மற்ற நாலு மேட்ச்லையும் படு பாதாளத்துக்கு சென்று விட்டார்கள். என்ன இப்படி சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த மேட்ச் முடிவில் பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒரு சேஞ்ச். ரெண்டாவது இடத்துல ஜிடி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆறு பாயிண்ட்ஸில் மூணு வின்னு ஒரு லாஸ். அதனால் ஆறு பாயிண்ட்டோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனால் இப்போ எஸ்ஆர்ஹெச் டீம் எங்கே இருக்காங்கன்னு பார்க்குறீங்க, அதில் பாதாளத்தில் இருக்காங்க. லாஸ்ட்டு பொசிஷன் டென்த்து பொசிஷனில் இருக்காங்க. நல்ல பேட்டிங் லைனப்புன்னு சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விட்டு இப்போ என்னன்னா கெத்தோடு இருந்த ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு மேட்ச்சு தொடர்ந்து நாலு மேட்சை தோல்வியை தழுவி லாஸ்ட்டு பொசிஷனில் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. என்னங்க இந்த வருஷத்தோட கொடுமை. நம்ம சூப்பர் கிங்ஸ் அணியும் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்குது. மும்பை அவங்க பார்த்தா எட்டாவது இடத்துல இருக்காங்க. பெரிய பெரிய டீம்லாம் லாஸ்ட்டில் இருக்குது, சின்ன சின்ன டீம்லாம் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ அடுத்து வர போட்டியில் எதனா வெற்றி வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் எதனா சேஞ்சஸ் வருமானது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.